ALP ஜோதிடம் அட்சய லக்ன பத்ததி.
ALP astrology பற்றி வந்து நான் யூடியூப் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டேன்.
யூடியூப் மூலியமாக தான் இந்த ALP ஜோதிடம் என்ன என்பதை விளங்கிக் கொண்டேன்.
அக்ஷய லக்ன பத்ததி.
ALP கிளாஸில் வந்து ஜனவரி 11ஆம் தேதி ஜாயின் பண்ணி அப்படியே கிளாஸ் போய்கிட்டு இருக்கு. ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறதுல வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா திரும்பவும் படிக்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு வந்து கடவுள் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதுக்கு.
ஏஎல்பிக்கு முன், ஏஎல்பிக்கு பின்.
ALP பார்த்தபோது எனக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்பட்டதை நான் உணர்ந்தேன். அதனால் ALP கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு சொல்லி உடனே ALP கிளாஸில் ஜாயின் பண்ணேன். பேசிக்ஸில் ஜாயின் பண்ணேன். பேசிக்ஸே எனக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சுது. ஸோ இதை நான் வந்து இதோட விட்டுறக்கூடாது, இது என்னோடய வாழ்க்கை கல்வி, என்னோடய வாழ்க்கைக்கு தேவையான கல்வி அப்படிங்கிறதுனால நான் பேசிக்ஸ்லேருந்து அட்வான்ஸ் வந்தேன். அட்வான்ஸ் வந்ததுக்கப்புறம் லைஃப்லையும் என்னோடய கேரக்டர்ஸ்லையும் நிறைய மாற்றம்.
ஒரு நாள் போய் தியானம் ஃபுல்லாக பண்ணோம்னா எவ்வளோ ஒரு மனசுக்குள்ள அமைதி வருமோ, இந்த கிளாஸ் அட்டன் பண்ணோம்னா ஒரு நாள் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மனசுக்குள்ளே தியான நிலையே இருக்குதுங்க.
ALP வகுப்பு சேர்ந்ததை பற்றி ரிவ்யூ கொடுக்கலான்னு இருக்கேன் சார். ALP வகுப்பு எனக்கு கிடைச்சது நான் ஒரு பெரிய பாக்கியமாக கருதுறேன் சார். ஏன்னா என்னோடய 55 வயசு வரைக்கும் ஜோதிடம் கற்றுக்கணும், ஜோதிடத்தில் ஆர்வம் எனக்கு அதிகமாக இருந்தது சார். ஆனால் அதுக்கான சந்தர்ப்ப சூழல் அமையலை, கடமைகளும் பிள்ளைகள் படிப்பு அப்படியே போயிடுச்சு. 55க்கு மேலே நம்ம போய் படிக்க போகிறோமான்னு நினைக்கிற நேரத்தில் என்னோடய Thulam லக்னம் யூடியூப் மூலமாக Pothuvudaimoorthy சாரோட வீடியோஸ் எல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப அட்மையர் பண்ணுச்சு சார். ஸோ இதில் ஏதோ புதுசாக இருக்குது, அதுவும் ஈஸியாக குறைஞ்ச நாட்களில் நமக்கு ஜோதிடத்தை கற்று தராங்கன்னு சொல்லும்போது ரொம்ப ஒரு பிரமிப்பாகவும் இருந்தது சார்.
தான் மட்டுமே வந்து அதை வந்து வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அவர் அப்படி நினைக்கல. எல்லாரும் நல்லா இருங்க, இதை கற்றுக்கோங்க, உங்கள் வாழ்க்கைக்கு அடுத்த என்ன நடக்க போகுதுங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க, என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த ஜோதிடம் அப்படிங்கிறத வந்து இவர் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பாடம் எடுத்து கொடுத்ததுனால எங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு இது ஒரு பயனுள்ளதாக இருக்குது. அதுக்கப்புறம் எங்களுக்கு கிளாஸஸ் எடுத்த டீச்சர்ஸ் எல்லாருக்குமே வந்து நிறைய நன்றிகள். ரொம்ப பொறுமையாக அவங்க எல்லாமே வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. ஒரே கொஸ்டின் திரும்ப திரும்ப கேட்கும்போது அது கூட அவங்க டென்ஷன் ஆகாமல் வந்துட்டு ரொம்ப பொறுமையாக வந்து சின்ன பிள்ளைக்கு சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி என்னோட கோச்சர் அவர் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் சரி, அந்த பிஸியான டைமில் கூட வந்துட்டு நாங்கள் கேட்குற கொஸ்டினுக்கு வந்து எங்களுக்கு ஆன்சர் பண்ணியிருக்காரு.
வணக்கம். அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் இது எனக்கு எப்படி அறிமுகமாச்சுன்னா, ஓம் சரவணபவ என்ற யூடியூப் சேனல் மூலியமாக தான் எனக்கு அறிமுகமாச்சு. அதில் ஐயா Pothuvudaimoorthy அவர்களோட இன்டர்வியூ ஒன்று பார்த்துருந்தேன். அதில் ஐயா சொன்ன விஷயம் என்னென்னா, வளரும் லக்னம் மாறும் வாழ்க்கையை பற்றி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை கேட்டோன்னே அதில் எனக்கு ஒரு ஈர்ப்பு இருந்தது. ஸோ அது மூலியமாக எனக்கு ஜோதிடத்துலையும் ஒரு ஈர்ப்பு இருந்தனால நான் அந்த வகுப்பில் வந்து சேர்ந்தேன். இது வகுப்பு ஆரம்பிக்கிற நேரம் வந்து அதிகாலை 4:30 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நம்மளோட சிந்தனை எல்லாம் வந்து வகுப்பில் இருக்கனால அவங்க சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம எளிதாக புரிஞ்சக்கூடிய வகையில் இருக்குது. அது இல்லாமல் இவங்க ஏற்படுத்தி தந்திருக்க அந்த சாஃப்ட்வேர் மென்பொருள் வந்து துல்லியமாகவும் எளிமையாகவும் இருக்குது. அதனால் நம்ம பலன்களை, ஜோதிட பலன்களை வந்து எளிதாக எடுக்க முடியுது.
கிரகங்கள்லாம் ஒன்றும் பண்ணல, கிரகங்கள் நல்லது தான் பண்ணுது. நம்மளோட பழைய வினைகள், முன்வினைகள், நம்ம பண்ண முன்னாடி பண்ணது, நம்மளோட கர்மாவுக்கு தகுந்தபடி அதோட இம்பாக்ட் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல புரிதல் இருக்குது. அதனால் இனிமேல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆராய்ந்து இது செய்யணுமா வேணாமா, இதனால் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்கு. ஏஎல்பிக்கு நன்றி. அதே மாதிரி கோச்சாக இருக்கிறவங்களும் நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. எது கேட்டாலும் உடனே அவங்க எது கொயரி எதுனாலும் சரி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. டீச்சிங் மெத்தடும் பார்த்தோம் அப்படின்னாலும் பொறுமையாக ஒன்று ஒன்றா எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்குறது, எந்த கேள்வி கேட்டாலுமே வந்து அதை புரிய வைக்கிறது, இதெல்லாம் பண்ணுறப்ப நல்லாயிருக்கு.
நம்மளுடைய செயல்வினையும் எதிர்வினைக்கும் நாமே பொறுப்பு என்பதை உணர்ந்து மொத்த வாழ்க்கை பயணமும் மாறியது. காரணம் ALP கோபப்படக்கூடாது, அனைத்திற்கும் நாமே பொறுப்பு என்பதை உணர்ந்து வீட்டில் எல்லோரையும் வழிகாட்டி செல்வதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி மேம்படைந்து வருகிறது. ஜோதிடரின் ஒரு வார்த்தை கேட்பவரின் வாழ்க்கை என்பது ஐயாவினுடைய வழிகாட்டி மொழி. அதை உணர்ந்துதான் நான் செயல்படுத்துகின்றேன். மற்றவர்களும் நம்மை நோக்கி வர ஆரம்பித்து விட்டார்கள். இதுவரை 50 பேர்களுக்கு ஜோதிடம் பார்த்துவிட்டேன். எல்லோருமே ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக செல்வதை பார்க்க பெருமையாக உள்ளது. நம்மளுடைய செயல்வினையும் எதிர்வினைக்கும் நாமே பொறுப்பு என்பதை உணர்ந்து மொத்த வாழ்க்கை பயணமும் மாறியது. காரணம் ALP கோபப்படக்கூடாது, அனைத்திற்கும் நாமே பொறுப்பு என்பதை உணர்ந்து வீட்டில் எல்லோரையும் வழிகாட்டி செல்வதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி மேம்படைந்து வருகிறது.
15 நாளில் வந்து எனக்கு கொடுக்கப்பட்ட பயிற்சி வந்து மிகப்பெரிய விஷயம். நம்மளுக்கு வந்து எதுவுமே தெரியல, ஜீரோவாக வந்தாலுமே வந்து நம்ம மேலே வந்து அந்த கருத்துக்களை, அந்த படிப்பை வந்து திணிச்சு நம்மளை வந்து நல்லா ட்ரெயின் பண்ணிடுறாங்க.
வந்து என்னோட ஹஸ்பண்ட் இந்த மாதிரி சொல்லியிருந்தாரு, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகணும் வாய்ப்பு. நான் அந்த டைமில் நினச்சிட்டு இருந்தேன், நான்லாம் எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் போக போகிறேன்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். பட் வந்து எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, நம்ம தப்பு பண்ண போகிறதுல போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுல நினச்சேன். ஆனால் நம்ம வந்து நம்ம ஏதோ ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டு கூட நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் போய் நம்ம எஃப்ஐஆர் கொடுத்துட்டு வந்திருக்கோம். நம்மளோட எந்த ஏதோ நம்மளே அறியாமல் நம்ம ஒரு போய் பிரச்சனையில் மாட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருந்தது. ஸோ அப்புறம் நான் அந்த இன்சிடென்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டிருந்தேன், ஏன் இந்த பிரச்சனைலாம் ஏன் என் லைஃப்பில் திடீர்னு வந்தது, எனக்கு எதுவுமே சுத்தமாக புரியல. அந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் கேட்டுகிட்டே இருந்தேன். அப்போ என் ஹஸ்பண்ட் சொன்னார், உன் லைஃப்பில் நடக்கிற இன்சிடென்ட் எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தனுக்கும் உன் கர்மா தான் காரணம். ஸோ வந்து உன் லைஃப்பில் இருக்க உன் லைஃப் எப்படி இருக்க போகுது, நீ எப்படி இருக்க போகிறன்றது தெரிஞ்சுக்கணும்னா நீ கண்டிப்பாக அந்த ஜோதிடம் கற்றுக்கோ. இது வந்து நேரம் காலம் பார்க்குற கிளாஸ் மட்டும் இல்லை, உன் லைஃப்பில் நடக்கிற இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் நீ என்னென்ன பண்ணிட்டு இருக்க எல்லாத்துக்குமே உனக்கு ஒரு அங்கே ஆன்சர் கிடைக்கும். இது வந்து ஒரு வாழ்க்கை கல்வி. ஸோ நீ கண்டிப்பாக கற்றுக்கோ, உனக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இந்த கிளாஸ் மட்டும் கற்றுக்கோன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அப்போ வந்து அவர் இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறாரு இந்த ALP ஜோதிடத்தை பற்றி.
ALP training videos எல்லாமே நான் பார்த்துட்டேன். 64 வீடியோஸும் ஃபுல்லாக பார்த்துட்டேன். எனக்கு வீடியோஸில் பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுது. இந்த கிளாஸ் வகுப்புக்குள்ளே வரும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா புரிஞ்சுது. அதனால் இந்த 64 வீடியோஸுமே எனக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதனால் என்னோடய ஆசிரியர்களுக்கும் என்னோடய கோச் சீனிவாசன் சாருக்கும் Moorthy சாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப thanks.
ALP AkshayaLagnaPathadhi, ALP always positive.
ஆனால் அடுத்த வினாடி ஒளித்து வைத்திருக்கும் ஆச்சரியங்கள் இவ்வுலகத்தில் ஏராளம். உங்களை சந்தித்தது கூட அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியம்தான். ஆச்சரியம் நிறைந்த இந்த உலகத்தின் மேல் நம்பிக்கை வைத்து பயணிக்கிறேன்.